அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் திங்கட்கிழமை, ஆனி மாதம் தேய்பிறை பிரதோஷ வேளை. பிரதோஷம், அதுவும் சோம பிரதோஷம், திங்கட்கிழமை வர்ற பிரதோஷம் என்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த பிரதோஷம் என்பது வைணவர்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு சொன்னால் நரசிம்ம அவதாரம் தான் ஞாபகம் வரும். இந்த தேய்பிறை சதுர்த்தசி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த நாள் இருக்குது இல்லையா, இந்த நாள் ஆனி மாதத்திலே பகவான் கூர்ம அவதாரம் எடுத்த நாள் என்று கொண்டாடப்படுகின்ற நாள். இந்த உலகத்துக்கே ஆதாரமான ஒரு அவதாரம் கூர்ம அவதாரம். காரணம், இந்த உலகமே இந்த கூர்ம அவதாரத்தினுடைய முதுகிலே தான் இந்த உலகம் நிற்கிறது. அதனால் ஆதி கூர்மம் என்று சொல்வார்கள். தைத்திரிய ஆரண்யகத்திலே முதல் பிரஷ்னத்திலே இந்த கூர்ம அவதாரத்தினுடைய பெருமை பேசப்படுகிறது. இந்த வேத வல்லுநர்களெல்லாம் கூர்ம அவதாரத்தை நினைக்காமல் யாகங்களை செய்ய மாட்டார்கள். காரணம், அவங்க உட்கார்ற ஆசனமே கூர்ம ஆசனம்தான். இந்த யஜ்ஞ வேதிகை அங்கே வந்து இந்த யாகங்கள் செய்கிறதுக்காக உட்கார்றாங்க இல்லையா, அந்த கூர்ம பீடத்தின் மீது உட்காரும்போது அவங்க முதல்ல அதை ஆராதனம் பண்ணுவாங்க. அங்கே உட்கார்ற ஆசனத்தை ஆராதனம் பண்ணிவிட்டு தான் அதில் உட்காருவாங்க. ஆதி கூர்மாய நமகா அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே உட்காருவாங்க. அதே மாதிரி கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த தீபஸ்தம்பம் அந்த அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஆமை உருவம் அமைந்திருக்கும். இந்த ஆமை என்பது பார்த்தீங்கன்னா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது. அது கரையிலே முட்டையிட்டு நீரின் அடியிலே இருந்து கொண்டு அதை பார்த்து கொண்டே அதை குஞ்சு பொறுத்து விடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா தீட்சைக்காக இதை வச்சுப்பாங்க. தீட்சா மந்திரத்தின் போது இந்த தத்துவத்தை நினைத்து கொள்வார்கள். இந்த குரு வந்து தன்னுடைய மனசிலே எங்கே இருந்தாலும் சரி, சிஷ்யன் எங்கே சிஷ்யன் இருந்தாலும் கூட அவனை இங்கே இருந்து மனத்தாலேயே அந்த ஞானத்தை அளிக்க முடியும். இதற்கு வந்து எப்படி கண்ணால பார்த்து செய்கிற மாதிரி மனசுல இருந்துகிட்டே அந்த நன்மையை செய்ய முடியும். இதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் மானச தீட்சைன்னு அர்த்தம். கண்ணால கொடுக்கறது நயன தீட்சைங்கிறது, தலையில கையை வச்சு ஸ்பரிசத்தினாலே கொடுப்பது ஸ்பரிச தீட்சைன்னு அர்த்தம். இது மானச தீட்சை. இதற்கு இன்னொரு பேரு கமட தீட்சை. கமடம் என்றால் ஆமை என்று பெயர். கமட தீட்சை அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஆமையில வந்து இவ்வளவு தத்துவங்கள் இருக்கின்றன. அது நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இந்த மனசினாலேயே, அதனால தான் கஷ்டத்தை கூட இந்த மனசினாலேயே நினைச்சு அந்த கஷ்டத்தை போக்கிக்கலாம். யாரை நினைக்கணும்? எம்பெருமானை நினைக்கணும். இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு பெரியாழ்வார் ரொம்ப அற்புதமான ஒரு பாசுரத்தை சொல்லுகின்றார். எனக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டம் வருமோ அந்த கஷ்டத்தை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். பகவானே உன்னை நினைப்பேன், உன்னை நினைத்தால் என்னுடைய சிரமங்களெல்லாம் போய்விடும். நினைத்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே என்னட்டு ஒரு அற்புதமான பாசுரத்திலே இந்த விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார். நான் பகவானை நினைத்தேன், என்னுடைய கஷ்டங்களெல்லாம் போய்விட்டது, நீங்களும் பகவானை நினையுங்கள், உங்கள் கஷ்டங்களெல்லாம் போய்விடும் என்று நமக்கு பெரியாழ்வார் வழிகாட்டுகின்றார். அப்படி பகவானை இந்த மனம் என்னும் கடலுக்குள்ளே பகவான் இருக்கின்றான். மனம் என்பது சமுத்திரம் இல்லையா? சமுத்திரத்துக்கு எல்லை இல்லாத மாதிரி இந்த மனதினாலே நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு எல்லை கிடையாது. அந்த சமுத்திரத்திலேயே பகவான் எப்படி தண்ணிக்குள்ள கூர்ம அவதாரமாக இருக்கிறாரோ அந்த மாதிரி இருக்கிறார். ஆகையினாலே இந்த கூர்ம அவதாரத்தை நினைத்து கொண்டால் சிரமங்களெல்லாம் தீர்ந்துவிடும் என்று ஆழ்வார்கள் சொல்லுகின்றார்கள். ஆழ்வார்கள் அத்தனை பேருமே கூர்ம அவதாரத்தை மங்களாசாசனம் செய்திருக்கின்றார்கள். வானமர் வேண்டி வரை நட்டு நீளறவை சுற்றி கடைந்தான் அப்படின்ட்டு பொய்கை ஆழ்வார் ரொம்ப அற்புதமாக பாடுறார். அதே மாதிரி அலைகடலை கடைந்து அமரர்க்கு அமுதருளி செய்தவனே அப்படின்னுட்டு பாடுறார். திருப்பாவையில் கூட கடைசி பாசுரத்திலே இந்த கூர்ம அவதாரம் தான். அதுதான் பலச்சுருதி. தீங்கின்றி நாடெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக பாடப்பட்ட அந்த திருப்பாவையிலே கடைசி பாட்டு என்ன தெரியுமா? ஆரம்பிக்கும் போதே வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை. என்ன அழகான பாட்டு. வங்கக் கடல் கடைந்த மாதவனை, அந்த கடலை கடைந்து அமுதம் தருகின்ற பொழுது அந்த அமுதத்தை எல்லாம் தேவர்களுக்கு தந்த இறைவன் அதே பாற்கடல் கடையும் பொழுது அந்த பாற்கடலிலே தோன்றிய மகாலட்சுமியை தான் எடுத்து வைத்து கொண்டாராம், தன்னுடைய மார்பிலே வைத்து கொண்டாராம். அதனால மாதவன் என்கிற அந்த பதத்தை அந்த இடத்திலே ஆண்டாள் காட்டுகின்றார். அப்படிப்பட்ட உயர்ந்த அவதாரம் கூர்ம அவதாரம். இந்த கூர்ம அவதாரத்தை ஒரு தியான ஸ்லோகத்தை பாடி நம்ம என்ன பண்ணணும், பருப்பு நெய்யோடு அந்த நிவேதனங்களை எல்லாம் படைத்து இந்த ஸ்லோகத்தை ஒரு விளக்கி வைத்து வச்சு சொல்லணும். ஓம் சங்கு சக்கரதரம் தேவம் சந்திரமண்டலம் மத்யகம் ஸ்ரீபூமி சகிதம் தேவம் கிருடாதி விபூஷிதம் ஸ்ரீவஸ்தகௌஸ்துபோரஸ்கம் வனமாலா விராஜிதம் கதாபத்மதரம் சாந்தம் கூர்மகிரீபமகம் பஜே அப்படின்னுட்டு இந்த தசாவதாரத்திலேயே நவகிரக அந்த அம்சங்களெல்லாம் உண்டு. அதனால் நவகிரக தோஷம் உள்ளவங்க அந்த சந்நிதிக்கு போகணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணணும்? நவகிரக தோஷத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் இந்த 10 அவதாரத்தையும் நம்ம மனதிலே நினைக்கணும். 10 அவதாரத்தையும் சேர்ந்த மாதிரி நினைக்க முடியுமா அப்படின்னுட்டு ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? 10 அவதாரத்தையும் சேர்ந்து நினைக்கணும்னா ஒருத்தவரை நினைச்சா போதும். 10 பேரையும் தனித்தனியாக நினைச்சி இந்த 10 பேரும் இவர்கிட்ட தான் இருக்கிறாங்கிற மாதிரி ஒரு அற்புதமான பாசுரம் இருக்கிறது. அந்த பாசுரத்தை நம்ம மனதில் அந்த அந்த அவதாரத்தை நினைத்து கொண்டு சொன்னாலே நமக்கு சகலமும் சித்தியாகும். இப்போ அந்த பாசுரம் வருது பாருங்க.
தேவுடைய மீனமாயாமையாய் ஏனமாய் அரியாய் குரலாய் மூவுருவில் ராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில். இந்த கோயிலுங்கிறது ஸ்ரீரங்கத்தை குறிக்கும். இந்த ஸ்ரீரங்கத்தை ஒரு கணம் நினச்சிக்கிங்க. தேவுடைய மீனமாய் மச்ச அவதாரமாச்சு, ஆமையாய் கூர்ம அவதாரமாச்சு, ஏனமாய் வராக அவதாரமாச்சு, அரியாய் நரசிம்ம அவதாரமாச்சு, குரலாய் வாமன அவதாரமாச்சு, மூவுருவில் ராமனாய் பலராமன் பரசுராமன் ஸ்ரீராமன் ஆச்சு, கண்ணனாய் கிருஷ்ண அவதாரமாச்சு, கற்கியாய் இனி வரப்போகிற கற்கி அவதாரமாச்சு, முடிப்பான் கோயில். எல்லாவற்றையும் எங்கேருந்து முடிக்கிறான்? ஸ்ரீரங்கத்திலிருந்து முடிக்கிறான். அதனால் ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடிகளை நினைத்து கொண்டு இந்த பாசுரத்தை நாளை விளக்கேற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு சகல விதமான நலன்களும் கிடைக்கும்.